நரசிங்கநல்லூர் ரெண்டே முக்கான வீடு, சரியான வீடு. தார் ரோட் பேஸில் நீட்டாப்பில் பாருங்கள், ஃபுல்லாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அருமையான இடம். இது வந்து லோ பட்ஜெட்டில் நம்மகிட்ட டேரக்ட் ஓனர்கிட்ட வந்திருக்கு. இது ஆக்சுவலாக பேங்க் லோனில் இருக்குது. அதனால் லோன் அப்படி க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓனர் வந்து நவுல்றேன் அப்படிங்கிறாப்புல. அதனால் வேணுங்கிறவங்க வீட்டை நான் காட்டுறேன் பாருங்கள். இது ஹாலுங்க, மொத்தமாக ஸ்கொயர். இது வந்து ஹால், நல்ல பெரிய ஹாலு, நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளோர் ஒர்க்கு, பெயிண்டிங்கு, அப்புறம் ஃபுல்லாமே நல்லா வுட்டு டோரு எல்லாம் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு டைனிங் ஹாலு. டைனிங் ஹாலுக்கு வீட்டை சுற்றி இடம் கிடக்கு. இது வந்து பெட்ரூம்ங்க. பெட்ரூம் ஃபுல்லாக பெருசாக நல்லா ஸ்பேஷியஸாக ஒரு பெட்ரூமு, ஒரு ஸ்டோரேஜ் ஏரியா. அதுக்கப்புறம் சுற்றி பாருங்கள், பெயிண்டிங் ஒர்க்லாம் நல்லா இருக்குது. இது வந்து நார்த்து ஃபேஸிங் பில்டிங்கு. வந்து உங்களுக்கு உள்ளேயே ஒரு ஒரு இந்தியன் இந்தியன் டாய்லெட்டு, ஒரு நல்ல ஸ்பேஷியஸான ஒரு பாத்ரூம் ஒரு பாத்ரூம் இருக்குது. கிச்சன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு டிவி யூனிட் வைக்கிற மாதிரி ஒரு செட்டப்பு. கிச்சன் கிச்சன் ஒரு சிம்பிளாக நீட்டாக ஒரு கிச்சன் போட்டிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது. உள்ளே உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ், ஸ்டோரேஜ் ஏரியா எல்லாமே வந்துடும். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்த் ஃபேஸிங் பில்டிங்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு பெயிண்டிங், நல்லா பெயிண்டிங் போட்டு நல்ல பார்வையாக எலிவேஷன் ஒர்க்களோட சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸ்டெப்ஸ் இருக்குது. சைடில் ஒரு பைக் பார்க்கிங் விடுற மாதிரி ஒரு கேட்டு. இதில் தான் மோட்டரும் இருக்குது. உங்களுக்கு தண்ணி மோட்ரு நல்லா வாட்டர் நல்லா இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒரு ஸ்பேஸு இங்கே வந்து ஒரு பைக் பார்க்கிங் மாதிரி விட்டுக்கலாம். மோட்ரு எல்லாமே இருக்குது. ஓகேவா? இதுக்கு வந்து அவங்க கேட்குற விலை பார்த்துக்கிட்டிங்கன்னா தான் கேட்குறாங்க. பேங்க் லோனில் இருக்குது, அதனால் க்ளோஸ் பண்ணிவிட்டு நவுல்றாங்க. உங்களுக்கு க்ளோஸ் பண்ணி என்ஓசி எல்லாம் வாங்கி தந்துவாங்க. அப்புறம் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணால் போதும். பதினாறு லட்சம். இது பேட்டை நரசிங்கநல்லூர், திருவள்ளுவர் திருவள்ளுவர் நகருங்க. தார் ரோடு. இங்கேருந்து நம்ம போனோம்னா மெயின் ரோடு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூ ஒரு முந்நூறு அடியில் மெயின் ரோடு இருக்குது. ஓகேவா? வேணுங்கிறவங்க இந்த வீடு வேணும் அப்படின்னவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். ஓகேவா?